Welcome back to Royal Homes and Lands. மக்களே, ஒரு அருமையான ஒரு மாத இஎம்ஐயில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நூறு சதவீதம் வட்டி இல்லாத தவணையில் மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஆறரை கிலோமீட்டரில் மாதாவரம் மெட்ரோலேருந்து நம்ம பெருங்காவூரில் தாங்க ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி, தன்னோட தேவைக்காக இஎம்ஐயில் தர்றாங்க. சிஎம்டிஏ வித் ரெராவோட வந்திருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐயில் நம்ம தரல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வரும். மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மாதாவரத்துலேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்டரில் பெருங்காவூருக்கு வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது பிளாட் கொண்ட ஒரு அழகான C M D A with RERA, black top road, three phase E B, fully compound வாலோட இந்த ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இப்போ ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் வீடு கட்டி உள்ளே வந்துட்டாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இப்போ கஸ்டமர்ஸ் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க பாருங்கள், இப்போ ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள உள்ளே போயிட்டு இருக்குது. மக்கள்கள் வந்து நிறையா வீடுகள் கட்டி வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் வந்து எல்லாமே வந்து ஆறுநூறு சதுரடியில் நம்மள்ட்ட லேண்ட் இருக்குது. அதே சமயம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐயில் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து தர்றாங்க. மெயினாக சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐனா உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இன்றைக்கி விலை வந்து இங்கே ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் ரேட்டு போயிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வாய்ஸில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவங்க தர ரெடியாக இருக்காங்க. ஐம்பது சதவீதம் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் போதும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வந்து இருபத்தி மூன்று லட்ச ரூபா சம்திங் வருது. அதில் ஒரு பதினோரு லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தாலே ப்ராப்பர்ட்டியை உங்கள் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுகளை நீங்கள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் எடுத்து இஎம்ஐயில், வட்டி இல்லாத இஎம்ஐயில் நீங்கள் மந்த்லி மந்த்லி கொடுத்து கூட நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லேயே அமைஞ்சிருக்குது, லாஸ்ட்டில் கிடையாது, ஆர்ச்சோடைய ஃப்ரண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. வாங்க அதை போய் பார்த்துருவோம். சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் கட்டி உள்ளே வந்துட்டு இருக்காங்க. மெயினாக சொல்ல போனால் நல்ல ஒரு வேகமாக வளரக்கூடிய மாதாவரத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க போகிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். என்ட்ரன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குது. மெயினாக சொல்ல போனால் இந்த மாதிரி இஎம்ஐயில் தருவாங்களா, லாஸ்ட் பிளாட்டாக தருவாங்க, கடைசியில் தருவாங்க, இல்லை கோஸாக தருவாங்க. இந்த மாதிரி நிறைய டிராபேக் இருக்கக்கூடிய பிளாட்டில் தான் தருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆர்ச்சோடைய என்ட்ரன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இருபதுக்கு ஐம்பத்தி ஏழுங்கிற சைஸில் பாருங்கள். ஆர்ச்சுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பிளாட் நம்பர் முப்பத்தி அஞ்சு, நேரடி ஓனர் விற்பனையில் சிஎம்டிஏ வித் ரெராவோட இந்த ப்ராப்பர்ட்டியை விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக சொல்ல போனால் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பேக்ரவுண்டில் பாருங்கள் வீடுகள், இந்த ஆர்ச்சுக்கு வெளியில் பாருங்கள், பேக்ரவுண்டில் ஃபுல்லாக வீடுகள். சொல்லப்போனால் புரசைவாக்கம், சொல்ல போனால் வண்ணாரப்பேட்டை, இந்த சரௌண்டிங்கிலிருந்து கூட மக்கள் இங்கே வீடு கட்டி வந்துட்டாங்க. பெரம்பூர், விநாயகபுரம், Kolathur ல இருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி உள்ளே கட்டி உள்ளே வந்துடலாம். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாங்க. சதுரடி ரெண்டாயிரம் ரூபா. ஃபிஃப்டி ஃபிஃப்டி உங்கள் கையில் ஒரு பதினோரு லட்ச ரூபா இருந்தால் உங்கள் பேரில் பத்திரம் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட்டை ஒரு ஒன்று டு ஒன்றரை வருஷம் நம்ம பொறுமையாக வட்டி இல்லாத தவணையில் பண்ணி தரலாங்க. மெயினாக அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் நிலம், இதுதான் எங்களோட பிரதான நோக்கம். வட்டி இல்லாத ஒரு முறையில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் ப்ராப்பர்ட்டி. மேற்கொண்ட விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர். என்றும் நிலமுடன் வளமுடன் வாழ நான் உங்கள் ஜாகிர்.